இந்த தங்கச்சிங்களே இப்படித்தான் தாவணி போடுற வரைக்கும் தான் தங்கச்சி போட்டுட்டா அவங்க வேற கட்சி ஒரு பக்கம் சம்சாரம் வீண இன்னொரு பக்கம் ஆத்மாவின் ராகம் இடையில தங்கைக்கோர் கீதங்கிற ஒரு அபஸ்வரம் மருது இந்த உலகத்தில் இருக்கிற பவர்கள்லயே சிறந்த பவர் வில் பவர் இந்த மூணு பேருமா சேர்ந்து ஒன்ன ஒரே அமுக்கா அமுக்கிட்டதுனால

பெட்ரூம் எந்த பக்கம் நீ என்ன கூட்டிட்டு போறியா இல்ல அவ என்ன கூட்டிட்டு போறனா யாரு அவன் வீட்டுல உட்காந்துருக்குதே பொம்மையா உட்காரு உட்கார என்ன மெத்த கல்லு மாதிரி இருக்குது ஆ அது சரி

அப்படி கூட என் பண்ணாட்டி எனக்கு வேணாம் வேணாம் யாரு தெரியுமா அவங்க யாருன்னு தெரியுமா அவங்க என் தெய்வம் தெய்வம் నీవా सब लमारी रखे, कुटी। புட்டி உன்னால பேச மாட்டேன்ப்பா ஏ உன்னால ஆண்டிக்கு எவ்வளவு கஷ்டம் ராத்திரி என்னம்மா ஆச்சு ஏதாவது தப்பா நடந்துக்கிட்டேனா பின்ன இல்லையா வாய்க்கு வந்ததெல்லாம் ஒழுங்கினேன் வா வான்னு வானு கேட்டேன் எனக்கே அசிங்கமா இருந்துச்சு ஆண்டின்னா எல்லாத்தையும் கழுவி விட்டாங்க தப்புதாம்மா இனிமேல் அப்படி நடந்துக்க மாட்டேன்னு கவலை கவலையை மறக்கப்பிடிச்சு நான் உங்களை கஷ்டப்படுத்திட்டேன் உங்க கவலைக்கு நான் தான் காரணம் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் உங்களை மாதிரி ஆம்பளைங்களுக்கு கவலை வந்தா குடிச்சு தீர்த்துக்கிறோன்னு சொல்றீங்க

எனக்கு இருந்த தான் குடிச்சேனே தவிர நான் குடிகாரனா மாறணுங்கிறதுக்காக குடிக்கல ஒண்ணு மட்டும் சொல்றேன் கேட்டுக்குங்க என் மேல உள்ள அனுதாபத்தினாலேயோ என் குழந்தையோட எதிர்கால வாழ்க்கையின் மேல உள்ள அக்கறையினாலேயோ பழியை சுமந்துட்டு வாழ்ந்துடலாங்கிற முடிவுக்கு நீங்க தயாரா இருக்கலாம் ஆனா அந்த பழிக்கு நானும் காரணங்கிற குற்ற உணர்வோட அணு அணுவாசாக நான் தயாரா இல்ல ஏன் நிம்மதிக்காக உங்களை இந்த வீட்டுல இருக்க சொல்லி கட்டாயப்படுத்த நான் விரும்பல கொஞ்சம் கூட ஈவரக்கம் இல்லாம நெஞ்சார போய் சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போனாலே என் மனைவி அவவாயான உங்களை ஊருக்கு முன்னால உத்தமின்னு சொல்ல வைக்கணும் அது வரைக்கும் என் உயிரே போனாலும் சரி உங்களை இந்த வீட்டை விட்டு வெளியே போக அனுமதிக்க மாட்டேன் அதையும் மீறி நீங்க போறதா இருந்தா என் பணத்தை தட்டிதான் போவேன் நான் என்ன நினைச்சேன் சாரதா என் வேலைக்கு தான் வேட்டு வச்சான் இப்போ நீ சொல்ற உன் தங்கச்சி வாழ்க்கைக்கு வேட்டு வச்சிட்டான் இந்த லட்சணத்துல உன் மச்சம் உன் கடை வேலைய விட்டு குமரன் சிட்டுல போய் சேர்ந்துட்டான் அப்படியா அட அதை ஏன் கேக்குற இந்த மாம்பழத்து மாமிங்களும் மயிலாப்பூர் மாமிங்களும் வாங்குறதுக்கு அலமோதுறாங்க மோதுறாங்க கேஷ்ல இருந்து எல்லாமே அவன்டா நிஜமாவா போற போக பார்த்தா என்ன கொஞ்ச நாள் அந்த கடையே விலைக்கு வாங்கிடுவான் பொழுது அவன் எப்படி விலைக்கு வாங்குறானு நான் பாத்துறேன் ஏன் உதைக்கலனா இந்த நாலு பேரையும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு ஆள் வேணும் பாரு அதுக்குத்தான்